வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 7/7/2020 செவ்வாய்க்கிழமை நிலக்கடலை மற்றும் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக நிலக்கடலையின் கொள்முதல் விலை. விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக 79 ரூபாய் 53 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 89 ரூபாய் 12 காசுகளுக்கும், செய்யாறில் குறைந்தபட்சமாக 79 ரூபாய் 11 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 86 ரூபாய் 36 காசுகளுக்கும், சேவூரில் குறைந்தபட்சமாக 57 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 64 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 58 ரூபாய் 48 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 65 ரூபாய் 98 காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் குறைந்தபட்சமாக 73 ரூபாய் 42 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 81 ரூபாய் 16 காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக 72 ரூபாய் 44 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 86 ரூபாய் 64 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் குறைந்தபட்சமாக 76 ரூபாய் 36 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 95 ரூபாய் 61 காசுகளுக்கும், அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக 75 ரூபாய் 86 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 89 ரூபாய் 61 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அந்தியூரில் அதிகபட்சமாக 98 ரூபாய் 9 காசுகளுக்கும், சேத்பட்டில் 86 ரூபாய் 25 காசுகளுக்கும், ஒரத்தநாட்டில் 50 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தாத்தையங்கார்பேட்டையில் 56 ரூபாய்க்கும், villupuram த்தில் 76 ரூபாய் 20 காசுகளுக்கும், jayankondam த்தில் 85 ரூபாய் 51 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. வனபுரத்தில் 55 ரூபாய் 80 காசுகளுக்கும், கீழ்பெண்ணாத்தூரில் 82 ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் 80 ரூபாய் 94 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பண்ருட்டியில் 80 ரூபாய் 23 காசுகளுக்கும், வந்தவாசியில் 82 ரூபாய் 38 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக நிலக்கடலை கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 7/7/2020 செவ்வாய்க்கிழமை எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திருக்கோவிலூரில் 96 ரூபாய் 74 காசுகளுக்கும், அரியலூரில் 93 ரூபாய் 36 காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் 100 ரூபாய் 11 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக எள் கொள்முதலாயிருக்கிறது.
வந்தவாசியில் 83 ரூபாய் 33 காசுகளுக்கும், villupuram த்தில் 88 ரூபாய் 86 காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் 87 ரூபாய் 88 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக எள் கொள்முதலாயிருக்கிறது. பண்ருட்டியில் 96 ரூபாய் 80 காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் 102 ரூபாய் 65 காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் 80 ரூபாய் 61 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக எள் கொள்முதலாயிருக்கிறது. சின்ன சேலத்தில் அதிகபட்ச விலையாக 73 ரூபாய்க்கும், கொடுமுடியில் அதிகபட்ச விலையாக 88 ரூபாய் 9 காசுகளுக்கும் எள் கொள்முதலாயிருக்கிறது. jayankondam த்தில் அதிகபட்ச விலையாக 103 ரூபாய் 58 காசுகளுக்கும், திட்டக்குடியில் அதிகபட்ச விலையாக 77 ரூபாய் 49 காசுகளுக்கும் எள் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.